திருச்சிற்றம்பலம். காவேரி ஆரத்தி நிகழ்ச்சி வந்து தொடர்ந்து நமக்கு வந்து இப்போ 8வது மாதமாக நம்ம வந்து வெற்றிகரமாக வந்து பௌர்ணமி அன்னைக்கு காவேரி ஆரத்தி வந்து பண்ணிட்டு இருக்கோம். இந்த வாய்ப்பு வந்து ஏதோ வந்து நமக்கு கிடைச்சதோட இறைவன் அருளால தான் நம்மளால இதை தொடர்ந்து செய்ய முடியுது. ஜம்புகேஸ்வரர் எப்படி வந்து ஆத்மலிங்கமாக நீரின் லிங்கமாக இருக்கிறாரோ அதே போல காவிரி அன்னை நீரின் தத்துவத்தை வந்து இங்க இருக்கும் உயிரினங்கள் அனைவருக்கும் போற்றுவ வகையில் தோன்றி இரு கரையும் புரண்டு ஓடி எல்லா உயிர்களையும் வந்து வாழச் செய்து கொண்டிருக்கிறாள். அவள் அந்த அன்னைக்கு நாம் நன்றி செலுத்துவதற்கான ஒரு முதற்படிதான் இந்த காவேரி ஆரத்தி. இங்க இருக்கும் பகுதி மக்கள் எல்லாரும் வராங்க வரல, ஆனா தர்மம் செய்வது நமது கடமை. ஒருவர் இருந்தாலும் இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். ஒருவர் தொடர்ந்து நடக்க நடக்கத்தான் இது வலிமை பெற்று ஒரு பெரிய இயக்கமாகவும் தர்மம் செய்வதற்காக ஒரு குழுவாகவும் ஆரம்பிக்கப்பட்டு வருடந்தோறும் காவிரி அன்னைக்கு ஆரத்தி தருவதற்கான ஆரத்தி காமித்து வணங்குவதற்கும் வழிபாடு செய்வதற்கும் ஒரு வாய்ப்பை எங்களுக்கு தருமாறு ஒரு பிரார்த்தனையை காவிரி அன்னையிடமும் மாணிக்கவாசக பெருமார் நால்வர் பெருமக்கள் என் அப்பன் சிவனிடம் வேண்டி உமாதேவி பார்வதி அன்னையிடம் வேண்டி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். சிவாய திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சி காவேரி அம்மா மண்டபத்தினுடைய காவிரி தாயனுடைய பொற்பாதங்களிலும் காவிரி அன்னையனுடைய மலரடிகளிலும் அரங்கநாத பெருமானுடைய பெரும் கருணையோடும் உச்சி பிள்ளையாருடைய கருணையோடும் தாயுமானவர் சாமியினுடைய அருளாசியோடும் சமயபுரத்து மாரியம்மனுடைய அருளாசியோடும் அகிலாண்ட ஈஸ்வரி ஜம்புநாத பெருமானுடைய ஜம்புகேஸ்வரருடைய திரு ஆனைக்கால் அண்ணலுடைய அருளாசியோடும் இங்கே காவிரி ஆர்த்தி மிக சீரும் சிறப்புமாக நடந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் தவறாமல் இங்கே வந்திருந்து சிவனடியார்களும் அடியார் பெருமக்களும் பொதுமக்களும் இந்த வழிபாட்டை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய விண்ணப்பம் என்னன்னா, இந்த பகுதி மக்கள் நிறைய பேர் வரணும். ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் ஒவ்வொரு பௌர்ணமி அன்னைக்கும் இங்க வந்து காவிரி அன்னையை வணங்கி இந்த நீர்நிலைகள் எல்லாம் நீர் நிறைந்து இந்த எப்படி அன்னபூரணி அம்மா வந்து சிவபெருமானுக்கு அந்த அன்னத்தை வழங்கி உலக உயிர்கள் அனைத்திற்கும் அன்னம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக அந்த அம்மையார் அன்னலாருக்கு அன்னம் பாலித்தார். அந்த அன்னம்பாலிப்பின் பெரும் பெரும் நாளான இன்றைய நிமிஷம், இந்த அன்னாபிஷேக நாளான இன்று, இந்த பௌர்ணமி நாளிலே நாம் அனைவரும் ஒன்று கூடி காவிரி அன்னைக்கு அன்னம் அளித்து இந்த வழிபாட்டை தொடங்கி நடத்தியிருக்கின்றோம். இந்த பகுதியில் உள்ள அனைவரும் வாங்க. ஏன் வரமாட்டேங்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. எல்லாரும் வந்து கலந்துக்கிட்டு இந்த விழாவை சிறப்பிக்கணும். எப்படி கங்கையில ஒவ்வொரு தினந்தோறும் அங்க எப்படி காசியில காவிரி கங்கை ஆர்த்தி நடக்கின்றதோ அதுபோல இந்த காவிரி அன்னையை வணங்க வேண்டும். என்றென்றும் இந்த காவிரியிலே நீர்நிலைகள் நிறைந்து இருக்கரையும் தண்ணி போய்கிட்டே இருக்கு பாருங்க. இப்ப நம்ம தொடங்குனதுல இருந்து ஆமா, இதுவரைக்கும் இரண்டு கரையும் கரை புரண்டு வெள்ளம் ஓடிக்கொண்டிருக்கின்றது. இந்த தண்ணீர் நிறைய வேண்டும். நீர்நிலைகள் நிறைந்து விவசாயம் பெருகி தொழில் வளம் பெருகி இந்த நாட்டில் வாழ்கின்ற அனைத்து ஜீவராசிகளும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வத்தோடு வாழ வேண்டும் என்று வேண்டி வணங்கி அந்த விண்ணப்பத்தை நம் பெருமானாகிய ஆனைக்கால் அன்னர் அவர்களுடைய பொற்பாதங்களை விண்ணப்பத்தை ஏற்றுவித்து அருள்பாலிக்க வேண்டுகிறோம். அரகரா அரகரா அரகரா. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு, காவிரி அன்னைக்கு, பாரத மாதாக்கு.
போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
காவாய் கனகத் திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
இன்று ஐப்பசி பௌர்ணமி நன்னாள். இந்த நன்னாளிலே சிவபெருமானுக்கு உகந்த அன்னாபிஷேக திருநாள். உலகெங்கும் பறந்து விரிந்து கிடக்கின்ற சைவ நீதி மேம்பட, உலகெங்கும் பறந்து விரிந்து கிடக்கின்ற அடியார் பெருமக்கள் புடைசூட அன்றாடம் நம்முடைய சிறப்பு சிவபூஜையும் சிறப்பான இன்றைக்கு பௌர்ணமி நன்னாளில் அன்னாபிஷேக பெருவிழாவும் இந்த காவிரி தாய் வழிபாடும் ஒரு சேர இங்கு நடைபெற்றதற்கு நம்முடைய அதற்கு அந்த விழாவில நம்முடைய உலக சித்தர்கள் கூட்டமைப்பினுடைய தலைவர் ஐயா சித்தர் ஐயா அவர்களும், நம்முடைய வள்ளல் பெரிய தம்பி அவர்களும், மற்றும் நம்முடைய ஐயா பேருங்க சிவாஜி ஐயா அவர்களும், நம்முடைய பெருந்தகை நம்முடைய பார்த்திபன் ஐயா அவர்களும், மற்றும் அடியார் பெருமக்கள் அத்தனை பேர் வந்திருந்து இந்த நன்னாளிலே உலகம் நன்றாக இருக்க வேண்டும், இந்த உலகம் நன்றாக இருக்க வேண்டும். நம்முடைய முன்னோர்கள் 5000 ஆண்டுக்கு முற்பட்ட காலத்திலேயே யாதும் ஊரே யாவரும் கேளிர் தீதும் நன்றும் பிரதர வாரா என்ற உயர் தொலைநோக்கு பார்வையிலே சொன்னார்கள். உலக நன்மைக்காகவே குரல் கொடுக்கின்ற ஒரே திருக்கூட்டம் நம்முடைய சைவ நெறி திருக்கூட்டம் தமிழ்நாடு தான். அது not only India, உலகமே நன்றாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு வையகம் வாழ்க. வையகம் என்றால் உலகம். இந்த உலகம் நன்றாக இருக்க வேண்டிய எண்ணம் நம்முடைய முன்னோர்கள் ஞானசம்பந்த பெருமானும் நாவுக்கரச பெருமானும் சுந்தரரும் மணிவாசக பெருமானும் மற்றும் கணியன் பூங்குன்றனாரும் அந்த நம்முடைய முன்னோர்கள் ஏற்றி வைத்த இந்த தீபத்தை, அந்த சொல்லை, வைர வரிகளை நாம் ஒவ்வொரு பௌர்ணமி என்றும் ஐயாவோட பேரது ஆதரவோடு தம்பியோட பெரும் பங்களிப்போடு இங்கு நடைபெறுகிறது. இதற்கு வந்திருந்த அடியார் பெருமுடைய திருவடியெல்லாம் தலைமையில் கொண்டு போற்றுகின்றோம், துதிக்கின்றோம், தொழுகின்றோம், வணங்குகின்றோம்.
மலையானே போற்றி போற்றி.
காவிரி அன்னைக்கு, காவிரி மாதாக்கு காவிரி மாதாக்கு பாரத் மாதாக்கு பாரத் மாதாக்கு பாரத் மாதாக்கு காவிரி அன்னைக்கு விநாயக பெருமானுக்கு விநாயக பெருமானுக்கு சமயபுரத்து மாரி அம்மனுக்கு ஶ்ரீரங்கம் அரங்கநாத பெருமானுக்கு ஜம்புகேஸ்வர பெருமானுக்கு அகிலாண்ட ஈஸ்வரி அம்மாளுக்கு உச்சி பிள்ளையார் சுவாமிக்கு உச்சி பிள்ளையார் சுவாமிக்கு வேல் முருகனுக்கு வேல் முருகனுக்கு வேல் முருகனுக்கு தண்டாயுதபாணி சுவாமிக்கு கங்கை மாதாக்கு காவிரி அன்னைக்கு.
ஜெய். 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 அரோகரா. அரோகரா. அரோகரா.
சிவனே போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
காவிரி அன்னைக்கு காவிரி மாதாக்கு பாரத் மாதாக்கு கங்கை மாதாக்கு
ஜெய். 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 ஜெய்.
என்ன புண்ணியம் அருள்தாராய்.
காவிரி அன்னைக்கு, காவிரி மாதாக்கு, பாரத் மாதாக்கு, கங்கை மாதாக்கு, சரஸ்வதி மாதாக்கு, கங்கை மாதாக்கு, காவிரி அன்னைக்கு, பாரத் மாதாக்கு, காவிரி மாதாக்கு, அரங்கநாத பெருமானுக்கு, ஜம்புகேஸ்வர பெருமானுக்கு, பிள்ளையார் சுவாமிக்கு, சமயபுரம் மாரி அம்மனுக்கு, வேலூர் எம்பெருமான் முருகப் பெருமானுக்கு, தண்டாயுதபாணி சுவாமிக்கு, தாயுமானவர் சுவாமிக்கு,
ஜெய். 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 அரோகரா. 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 அரோகரா.
மன்னன் போல் முறை அரசு செய்க, குறைவிலா உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
அரோகரா.
வேல் முருகனுக்கு, காவிரி மாதாக்கு, காவிரி அன்னைக்கு, அரங்கநாத பெருமானுக்கு, காவிரி அன்னைக்கு.
அரோகரா. ஜெய். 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 ஜெய்.